வணக்கம். குருவின் பாதமணிந்து ஜோதிடர் கருப்பசாமி. எல்லாம் வல்ல சூரிய பகவானின் பேர்களால் நம்ம இப்போ பார்க்க போது நம்மளுடைய இந்த விஷயங்களை, அதாவது ஒரு ராசி சக்கரம் எப்படி இயங்குது, அது எந்த மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ராசி கட்டத்தை வரைஞ்சிட்டோம். இது மேசம், இது ரிஷபம், இது மிதுனம், இது கடகம், இது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த ராஜா சிம்ம ராசியில் வாழ்கிறது, ராணி வாழ்கிறது, இவங்க தான் அரண்மனை. இந்த மகரத்தில் இந்த கும்பத்தில் இருக்கிறது தான் மக்கள். இவர்கள் இந்த ஏழை மக்களை தொழில் சொல்லி கொடுத்து பணக்காரனாக ஆக்கணும். அவர்களுடன் பழகி ஒரு பெண்ணான இருக்கக்கூடிய சேனாதிபதி அவர்கிட்ட வ வசூல் பண்ணி பணக்காரன் வந்து போகும்போது இந்த ஏழையோட இடத்துல பேங்கை வச்சுருக்காங்க. இது வந்து துலாம் பேங்க். இவங்க அங்கே இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. இந்த ஆறு கட்டத்துக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. இங்கே வரும்போது அது பேங்காக மாறும். இந்த இளவரசன் வந்து பெண்மையுடைய இளவரசன். அலிகிரகம் தான், ரெண்டுமே அலிகிரகம் தான். இதில் இதுவும் அலிகிரகம் தான், சனியும். இதில் ஆணுங்கிறது ராஜாவும் செவ்வாயும் மற்றும் குருவும் மட்டும்தான் ஆணு. மற்ற எல்லாருமே இதில் சுக்கிரனும் சந்திரனும் பொறாமை பிடித்த பெண்களுடைய கிரகம். அதை பெண்கள் பொறாமை பிடித்தவர்கள் என்று சொல்லவில்லை, புரிந்து கொள்ளுங்கள். அந்த இந்த பெண்கள் பொறாமை பிடித்தவர்கள் எப்படின்னா, இது வந்து முப்பத்தைந்து வயது பெண்ணு ராணி. ஆனால் இந்த மந்திரிக்கு வயசு வந்து பதினெட்டு வயசு. ஆனால் இது பெண்ணு. இந்த பெண்ணுக்கும் இந்த பெண்ணுக்கும் எப்போவுமே பிடிக்காது. ரிஷபத்துக்கும் கடகத்துக்கும் பிடிக்காது. அது ஒரு கணக்கு. அதுக்காக வந்து எதுக்கு காரணம் அப்படின்னா, இப்போ பதினெட்டு வயது பெண் என்பவள் வாழ்க்கையை ரசிக்கப் போகிறாள். முப்பத்தி ஐந்து வயதவள் என்பவள் வாழ்க்கையை ரசித்து விட்டாள். அப்போ அவள் அவருடைய அனுபவம் அந்த பதினெட்டு வயசு பெண்ணுக்கு சொல்லும்போது பதினெட்டு வயசு பெண்ணுக்கு அது வந்து என்ன செய்யும், ஏமாற்றமாக இருக்கும். நம்மளே வாழ விட மாட்டாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. இதை இன்னொரு வகையிலையும் நீங்கள் இப்படி எடுத்துக்கணும். அரண்மனைக்கு இந்த ஏழை பணக்காரன்ட்டேருந்து பணம் பறித்து அவர்களை, இந்த பணக்காரனுக்கு வந்து எப்பவும் என்ன பிரச்சனைனா உழைக்கிறதுல பிரச்சனை இல்லை, அவனுக்கு உழைக்க தெரியும், ஆனால் அவன் நிம்மதி இருக்காது. அது நிம்மதி தரக்கூடிய இடம் மீனம். அப்போ அதில் என்ன செய்யும், தியானம் பீடம் அமைத்து அந்த குரு தெய்வாதீனம் வழிபாடுகளை செய்து வருவார்கள். அவர்கள் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது இவர்கள் இடத்தில் வந்து வசூலை செய்யக்கூடிய சேனாதிபதியாக ஆண் இருப்பார்.
இவர்களை பாதுகாக்க இந்த ஆண் இங்கே உருவாக்கப்பட்டிருக்காருங்க. பணத்தையும் வாங்கி கொடுக்கணும், ஆணையும் பாதுகாக்கணும். இந்த வரி வசூல் வந்து ஒரு பெண்ணு பண்ணுவாள். இவர் போய் இந்த பொண்ணுகிட்ட வரி வசூல் பண்ணுறாரு. இவர் இந்த இளவரசன்ட்ட போய், ஆண்மை என்ற இளவரசன்ட்ட போய் இந்த மந்திரி போய் சொல்வார். இவங்க ராணிகிட்ட தான் பொறுப்பு ஒப்படைப்பாங்க. இந்த பணக்காரன் தியானமாக இரு குருவிடம் சொல்லிட்டு குரு வந்து சேனாதிபதியிடம் போய் வசூ வரி வசூல் பண்ணக்கூடிய உரிமையை கொடுத்து அந்த உரிமையை அவர் வரி வசூல் செய்து அதை எழுதி, அதை எழுதியவரை அவர் கண்காணித்து, இந்த கண்காணித்தவரை இவர் கணக்கு ஒப்பிப்பார். இவரிடம் கணக்கு ஒப்பிப்பார். அப்போ ராணி அணி அப்படின்ற அணி வந்து சந்திர ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ரேகையில் முடியுது. ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு குருமார்களும் ஒவ்வொரு வகையான முறைகளை பயன்படுத்துகிறாங்க. நான் அது ப தப்புன்னு சொல்லலை. நமக்கு மனிதர்கள் வாழ பலன் கிடைத்தால் போதும், உண்மை தானே? அப்படிங்கும்போது இந்த ஏழைகிட்டேருந்து ஏழை தான் அதிகம். என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ஏழைகள் அறுபது சதவீதம் இருப்பதாகவும் இவர்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் இருப்பதாகவும் இந்த ராஜாவும் ராணி சேர்ந்து ஐந்து பர்சன்டேஜ் இருப்பதாகவும் சொல்கிறது. புரியுதா? இது ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த வரியே செலுத்தாமல் அஞ்சு பர்சன்ட் போயிருமா. இந்த பணக்காரன் முப்பது சதவீதம் பொருத்துவான். இதில் சலுகையின் அடிப்படையில் நிறைய விஷயங்களை விட்டுருவான். இந்த ஏழைகள் அறுபது சதவீதம் முழுமையாக வந்துடும். அப்போ வரக்கூடியவன் ராஜாட்ட போகும். இது என்ன செய்வார் இவர்? தொழில் சொல்லிக் கொடுப்பார். இந்த குரு தனுசில் உள்ள குரு என்ன செய்வார்? தொழில் சொல்லிக் கொடுப்பார். ஒர்க் ஷாப் ஆங்கிலத்தில். அவர்கிட்ட அந்த ஒற்றன் போய் இந்த குரு தொழில் சொல்லி கொடுத்தனால இவங்க உழைத்து கொண்டு போய் அந்த இடத்துல போய் கெட்டுவாங்க. அந்த சேனாதிபதி அலைந்து வந்து வாங்க மாட்டார். இந்த சேனாதிபதி அலைந்து இந்த வரியை வசூலிப்பார். இந்த பொண்ணுகிட்ட ஒன்று கொடுப்பாரு. ஆனால் இவர்கிட்ட என்ன செய்வாங்க? இவங்க போய் கட்டுவாங்க. புரியுதா? அதான் ஏழைக்கும் பணக்காரனுக்குள்ள வித்தியாசம், அவ்வளோதான். பணம் இருக்கும் இடத்தை தேடி அவங்க போவாங்க. இவன் பணக்காரன் இவன் இடத்த தேடி அவன் கொண்டு போவான். அப்போ அதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, அவர் போய் அந்த பேங்கில் போய் கட்டுவார். இந்த பேங்கை யார் வச்சுருக்காங்கன்னா இந்த பணக்காரங்க வச்சுருக்காங்க. புரியுதா? துலாமுக்கு இங்கே இருக்க துலாமுக்கு கும்பம் வந்து கும்பம் தான் இயங்கும். இந்த துலாமை கும்பம் தான் இயங்கும். அது வேறு கணக்கு. இப்போதைக்கு இந்த பேங்கில் ஒன்று போடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து மந்திரி வசு வசு வந்து ரிசிப்டை கிழிச்சு பணக்காரனை கொடுத்துருவாரு. இதை அம்மாட்ட ஒப்படைச்சிருவாங்க. அந்த புறத்துக்கு போயிடும், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஏழைகிட்ட போய் ஏழைகிட்ட இருக்க பணத்தை குரு தொழில் சொல்லி கொடுத்து அந்த தொழிலை வளர்த்து விட்டு அந்த வளர்த்து விட்டதை சேனாதிபதி ஒற்றன்ட்ட போய் கட்டி ஒற்றன் போய் என்ன செய்வார்? பேங்கில் போய் போட்டுருவார். போட்டு அது இளவரசனான பெண் பெண் வந்து எழுதி கணக்கெடுத்து அதை ராஜாட்ட கொண்டு கொடுக்கணும். இந்த ராஜாட்ட அறுபது சதவீதமான பணங்களும் ராணிட்ட வந்து முப்பது சதவீதமானமும் இதில் ஈடுபாடு என்று சொல்லப்படுகின்ற ஐந்து சதவீத பணங்கள் வந்து இரண்டு பேருக்கும் இல்லாமலும் போய்விடும்.
இதுதான் கிரகம் தப்பும் பலன் என்று என் குருநாதர் சொல்வார். ஐந்து பர்சன்ட் தப்பிடுமா, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சோசியரால் சொல்ல முடியுமா? இல்லை முப்பத்தஞ்சு சதவீதம் லம்பா சொல்லிடலாமா? இந்த அறுபது சதவீதம் தான் எப்படி சொல்லணுங்கிறது தான் முக்கியம். அதனால தான் ராசி பலன் முப்பத்தஞ்சு சதவீதமும் லக்னத்தின் அடிப்படை சதவீதம் அறுபது சதவீதமாகவும் ஐந்து சதவீதம் கோச்சார பலனாகவும் சொல்லப்படுகிறது. புரிந்து கொண்டீர்களா? இவங்க ராஜாவாக இருந்தால் ராணியாக இருந்தால் அது முக்கியம் கிடையாது. அதனால தான் ராஜா ராணி. சனியை வந்து பொதுக்கூட்டம்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரசன்னம் பார்க்குறவங்கலாம் சொல்லுவாங்க சனியுடைய அமைப்பு பெற்றவங்க பொதுக்கூட்டம் அப்படிம்பாங்க, மக்கள் அப்படிம்பாங்க. அதுதான் இது. புரியுதா? இவர் வந்து செவ்வாயை வந்து சேனாதிபதினு சொல்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா அவர் வந்து வேகமான ஆள். அதனால் ஆணை அங்கே போட்டாங்க, பெண் இங்கே போட்டாங்க. இங்கே இருந்து வேலை செய்யும், அங்கே ஓடி வேலை செய்யும். சரியா? அதாவது சித்திரை வெள்ளப்பெருக்கும் இந்த இந்த ஜாதகத்தில், புரியுதா? இந்த இந்த இடத்துல வரி வசூல் பண்ணும்போது இது வந்து வைகாசியாக மாறும். நம்ம கோயில் கூடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த பணக்காரங்க கும்பிடுறது தப்பாக நினைக்காதீங்க, என்னடா இப்படி சோசியல் பேசுகிறான்னு நினச்சிடாங்க. பணம் படைத்த சில அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மகரம் என்ற மாதத்திற்கு பின்பு தான் அந்த ஆடிக்குள்ளே திருமணம் பண்ணி திருவிழாக்கள் நடத்திடுவாங்க. இது ஒரு அமைப்பு. கொஞ்சம் ஏழை பாழைகள் கஷ்டப்பட்டு என்ன செய்வாங்கன்னா ஆவணியிலிருந்து எடுத்து ஆவணி மற்றும் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இது வரைக்கும் பண்ணுவாங்க. ஏழைகளுக்குத்தான் தை வந்து ரொம்ப முக்கியமான நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஏழைகளுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. அவங்க மாசி மாதம் அந்த மாசி படப்பு கொண்டாடுறவங்க, மாசியோடைய விழா சாத்துறவங்க, திருநெல்வேலி மாவட்டத்தை ஃபுல்லாக நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் பெரிய ஒரு இது. இதில் ஜாதி அடிப்படையாக கொண்டதல்ல, பணம் அடிப்படையாக கொண்டது. புரியுதா? அது நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் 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 இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் வரும். திருமணம் முடிக்கிறது, இந்த மாதங்களில் ஏன் முடிக்கக்கூடாது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களுக்கு பகை. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகம் சண்டை ஓடும் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த சண்டை ஓடுறது கடையில் ஒரு இடையில ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு கிரகம் அமையும். பார்த்தீங்களா? இப்போ இந்த சுக்கிரன் இந்த இடத்துல இருக்காரா ரிஷபத்தில், இவரும் இந்த குருவும் சண்டை விடுவார். அண்ணனும் தம்பியும் சண்டை விடுவாங்களா? இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன செய்வாங்கன்னா இந்த செவ்வாயை போய் அமைச்சிட்டாரு. இந்த செவ்வாயும் இந்த புதனும் சண்டை விடுவாங்க. இவன் வந்து கோபாதிபதி, இவன் இவன் வந்து அறிவு, அறிவுக்கும் கோபத்துக்கும் ஒத்து வராது. அப்போ என்ன செய்வார், இடையில கொண்டு காமத்தின் அதிபதியை கொண்டு வச்சிருவாங்க. ரெண்டு பேத்துக்கும் காமம் முக்கியமானது இல்லையா? இவன் வீரத்தின் காரணமாக காமத்தை காட்ட வேண்டும், அவன் புத்தியின் சாலித்தனத்தின் காமத்தை காட்ட வேண்டும். சரி, அப்போது இதில் ரிஷபம்ங்கிறது பதினெட்டு வயசு பெண்ணு, இவன் வந்து முப்பத்தஞ்சு வயசு பொண்ணு. இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன சொன்னால் இளவரசன் என்ற ஒரு ஆண்மையை கொண்டு வைப்பாங்க. இவனுக்கு இவன் மகன், இவனுக்கு இவன் காதலன். சொல் பேச்சு கேட்டாகணும். சரி, அதே மாதிரி தான் இங்கேயும் இங்கேயும் பாருங்கள், அப்படியே ராணிக்கும் இவருக்கு இடையில இந்த இடத்துல மட்டும் என்ன பெண்ணு, இந்த பெண்ணு இது வந்து இளவரசி, இது வந்து அம்மா, இது மகள். இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடியது அப்பா இருப்பார்.
இந்த அப்பாவும் இந்த மந்திரியும் பேங்குக்கும் ராஜாவுக்கும் ஒத்து வராது எப்போவுமே. பேங்கு பணத்தை வச்சுக்கணும்னு சொல்லுவோம், ராஜா தான் வச்சுக்கணும்னு சொல்லுவார். அப்படிங்கிறனால இந்த இடையில உள்ள பெண் என்ன செய்வாரா, ரெண்டு பேர்த்தையும் சமாளிப்பான். சரி, இவங்களை அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வாங்க. இந்த புதனும் செவ்வாயும் இங்கே வேலை செய்யாது. அதே மந்திரி பேங்கில் இருப்பான். இந்த பெண் இங்கே ஒன்று கட்டிடுவா, இந்த பெண் இங்கே வந்து கே கேள்வி கேட்பான். இது வந்து பொதுவாக இருக்கும். இந்த பேங்குக்கும் இந்த தொழிலுக்கும் பிரச்சனை வரும். தொழில் பண்ணிய லாபம் வேறு, பேங்கில் போடக்கூடிய அமௌண்ட்டு வேறு. அதுக்கு யார் காரணமாக இருப்பார்? ரெண்டு பேத்துக்கு இடையில இடைத்தரகர் யாராக இருப்பார்? இந்த சேனாதிபதி. இந்த பெண்ணுக்கும் இந்த ஏழைக்கும் பிரச்சனை வரும் அடிக்கடி. என்ன காரணம்னா, ரூபாயை கெட்டதுக்கு வழக்கு மலிவு முடியாமல் இருக்கும். இவன் வந்து ரொம்ப கணக்கு வழக்கு பார்க்கல கரெக்டாக இருப்பாள். அப்போ ரெண்டு பேத்துக்கும் என்ன செய்யும், அடிக்கடி சண்டை வரத்தையும். அப்போ அதுக்கு யார் காரணமாக இருப்பா? வாத்தியாருக்கு ரெண்டு பேரும் மதிப்பளித்து அவர்களை பிரித்து வைப்பார்கள். இந்த வாத்தியாரை பற்றி இந்த பணக்காரன் கேட்க மாட்டான். அதனால் இந்த ஏழை என்ன செய்வான், அதுக்கு இடையில கொண்டு மீடியமாக எங்கள் வாத்தியாரை விட்டுருங்க, இல்லை எங்களுடைய பணக்காரரை விட்டுருங்க, எங்கள் தலைவரை விட்டுருங்க அப்படி. ஏன்னா இவன் இங்கே தான் போய் வேலைக்கு போகணும், புரியுதா? ஏன்னா இங்கே வந்து இங்கே எல்லாமே பொருளை சேர்க்கறதுனால இங்கே வேலைக்கு போகணும். இவன் இங்கே இருந்தால் பணத்தை எடுக்கணும். இங்கனக்குள்ளே ரெண்டு விஷயம் பரிமாறுதல், இங்கே வாழ்கிறாங்க இவங்கெல்லாம் அதுக்கு ஒத்துக்குதாங்க. இதை வேறு மாதிரி சொல்லணும்னா, இந்த இந்த ராஜா ராணி இதெல்லாம் தவிர இதை புரிந்து கொள்ளுங்கள். இது சிம்மம் ராஜா, ராணி வந்து கடகம், சரியா? இளவரசனாக இருக்கக்கூடிய ஆண் இளவரசன் வந்து புதனாக இருப்பார். அந்த புதன் வந்து மிதுனம். நீங்கள் இதில் எந்த பெண்ணு பிறந்தாலும் சரி, அது ஒரு ஆம்பளை தன்மை இருக்கும் மிதுனத்தில். இதில் எந்த ஆண் பிறந்தாலும் ஒரு பெண்மை தன்மை இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ராசி கட்டத்தில் தான் இருக்குது, இது வேறு எங்கேயுமே மாற்றாது. இது அமைதி, தியானம், கண்களை பாதி மூடிக்கிட்டு பாதி திறந்து தூங்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த மிதுனம் மீனம். இது போராடும். சேனாதிபதி ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. இது எப்போ பார்த்தாலும் சிட்டையும் கைமா தான் அலையும் ரிஷபம். இவன் ஒரு எழுத படிக்க தெரியாதுப்பா, என்னும் படி, ஆனால் அந்த வேலையும் நடக்கும். கும்பம் தான் என்ற திமிரு அதம் பதம் பணம் கொடுத்தா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. இந்த இந்த பணக்காரன் அடிக்கடி ஏமாந்துக்கிட்டே இருப்பான். இந்த கும்பத்தில் உள்ளவன் கூட்டு நண்பர்களால் பாதிப்பு. ஏன்னா ராஜாட்ட போய் ஏமாந்துருவான். இல்லை ராஜா வந்து இவனை வந்து ஏமாற்றி பிடுங்கிடுவார். ராஜா வந்து நம்ம மென்மையாக பேசுறாருனாலே இங்கே கும்பத்தை பாதிக்குவார். ஏன்னா இந்த ராஜாவை அடக்கிறதுக்கு இந்த பணக்காரனால் என்ற கும்பத்தால் மட்டும்தான் முடியும். இந்த கும்பத்தை அடக்க அந்த ராஜாவால் தான் முடியும். இதில் எந்த ராசியும் எந்த ராசியும் பெரிய ராசி கிடையாது, எந்த ராசியும் எந்த ராசியும் தாழ்ந்த ராசி கிடையாது. அதை புரிந்து கொண்டாலே முக்கால்வாசி ஜோதிடம் மனிதர்களுக்கு புரிந்துவிடும். இது கோச்சார பலனுக்கும் அடிப்படையாக கொண்டது. இங்கே ஒரு கிரகம் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகமாக இருந்தால் அதை சார்ந்த கோயிலுக்கு தான் போகணும். இங்கே இருக்க ஒரு கிரகம் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகமாக இருந்தால் இதை சார்ந்த கோயிலுக்கு தான் போகணும். இதே ராசி கட்டத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் பயன்படுத்தலாம், எந்த மாவட்டங்கள்னு. இதே ராசிக்கு திருவண்ணாமலையிலிருந்து ஆரம்பிக்கு, சரியா? இதே ராசி கட்டத்தை வந்து எதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த கட்டம் தான் எல்லாத்துக்குமே. ஒன்றுமில்லை, உங்கள் வீட்டு பாத்ரூம் முதல் கூட பயன்படுத்தலாம்.
இதில் பாத்ரூம் எங்கே அமைக்கணும் வரைக்கும் பயன்படுத்தலாம். புரியுதா? நூறு சதவீதம் உறுதியாக வாஸ்து, ஜோதிடம், எண்கணிதம் மற்றும் கிரகங்களுடைய ஆதிபத்தியம் எல்லா விஷயங்களையும் என் குருவின் பாதம் அணிந்து நாங்கள் கற்றதை களவில்லாமல் சொல்வோம். யாருக்கும் பயப்பட மாட்டோம். சிவனையின்றி எவனுக்கும் பயன் பயப்பட மாட்டோம். ஒரு ஆள் சொல்லி இன்னொரு ஆளுக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டோம். சரியா? அந்த என்னுடைய முகவரி nine eight four three one triple four eight நைன்கிறது என்னுடைய ஃபோன் நம்பர். ஜோதிடரத்னா கருப்பசாமி, டிஹெச்ஏ டிப்ளமோ இன் பரிகார சாஸ்திரம், பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன். இதில் எல்லாமே நம்ம பழகுன விஷயந்தான். இப்போ ஓரைகளை பற்றியும் அடுத்தடுத்து போடுவேன், இந்த ராசி சக்கரத்தை வைத்தும் அடுத்தடுத்து போடுவேன். எனக்கு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக முடிந்த அளவுக்கு உங்களுடன் உங்களுக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் முடிந்த அளவு ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம். என் குருவின் பாதம் அணிந்து ஜோதிட கருப்பசாமி.